தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மீண்டும் நம்முடன் திரு Kevin Paul அவர்கள் இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கு நாங்க பேச போற டாபிக் பாத்தீங்கன்னா இந்த நோபல் பிரைஸ் தான். அமெரிக்கா அதிபர் திரு ட்ரம்ப் அவர்களுக்கு இந்த நோபல் பிரைஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவருக்கு இந்த முறை கொடுக்கல, வேற ஒருத்தவங்களுக்கு தான், வெனிசுலா நாட்டை சேர்ந்த ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நோபல் பரிசுனா என்ன, எந்த பேசிஸ்ல இவங்க வந்து கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான கேட்டகரிஸ்லாம் இதுல இருக்கு அப்படின்றத பத்தி தான் கொஞ்சம் டீப்பா போயிட்டு டிஸ்கஸ் பண்ண போறோம். ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஹலோ பிரதர், வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன்.
சூப்பர். இந்த நோபல் பரிசு பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ.
சூப்பர். நோபல் பரிசு 1901ன்னு நினைக்கிறேன். அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஆரம்பித்தாங்க. அதோட பேக்ரவுண்ட் நமக்கு தெரியும். ஆல்ஃப்ரெட் நோபல் அப்படின்ற ஒருத்தர், அவர் எழுதி வச்சுட்டு போனார். என்னுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் விற்று நீங்கள் இந்த மாதிரி பரிசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார்.
ஓகே.
இது சயின்ஸ், லிட்ரேச்சர் அண்ட் ஹியூமானிட்டேரியன்ஸ்னு சொல்லுவாங்க.
ஓகே.
சயின்ஸை பொறுத்த வரைக்கும் physics, chemistry, biology and physiology அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே.
அண்ட் லிட்ரேச்சர் அது கொடுப்பாங்க. ப்ளஸ் பீஸ், அமைதிக்கான நோபல் பரிசு.
Okay.
இப்போ இந்த வருஷத்துக்கான பரிசு வந்து நடந்துட்டுருக்கு. அண்ட் ஃபைனலாக வந்து மண்டே வந்து எக்கனாமிக்ஸ்க்கு கொடுக்குறாங்க. எக்கனாமிக்ஸ், பொருளாதாரத்துக்கான நோபல் பிரைஸ்.
ஓகே.
இதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா அவங்க ரொம்ப ரேரான ஆட்களை, அதாவது என்ன சொல்கிறது, இப்போ நம்ம மெயின் ஸ்ட்ரீமாக நம்ம பாப்புலராக பார்க்குற ஆட்கள் இல்லாமல் நம்ம அவங்கள பற்றி நம்ம கேள்விப்பட்டு கூட மாட்டோம்.
ம்.
அந்த மாதிரி ஆட்களை கண்டுபிடிச்சி எங்கேயாவது ஒரு இடத்துல கண்டுபிடிச்சி அவங்க பண்ணுவாங்க.
ஓகே.
இப்போ எனக்கு கெமிஸ்ட்ரின்னு சொன்ன உடனே இவர் வெங்கி ராமகிருஷ்ணன் ஒருத்தர், நம்ம தஞ்சாவூர்காரரு, அவரும் நோபல் வாங்கியிருக்காரு.
ஓகே. ஓ! ஓகே.
ஆமாம். இதில் ஒரு கூடுதல் தகவல் என்னென்னா, அவர் ஆப்வியஸ்லி ஒரு பிராமணர்.
<laughs>
அது நம்ம ஊர் ஆளுங்க கொஞ்சம் வந்து எரியும் இல்லையா, அதனால் நான் அதை சொல்கிறேன் உள்ள.
ஓகே.
அவர் and Sir C V. Raman, he got Nobel for physics.
Okay.
இப்போ நம்ம ஸ்கூலில் படிச்சிருப்போம், ராமன் எஃபெக்ட்ஸ் சொல்லி படிச்சிருப்போம். அதை அவர் தான் கண்டுபிடிச்சாரு. ஃபிசிக்ஸ்க்காக அவர் வாங்கினார். அதுக்கப்புறம் அபிஜித் பானர்ஜின்னு ஒருத்தர், he got Nobel for economics.
Okay.
அந்த மாதிரி இவங்க எல்லாருமே பிராமின்ஸ் அப்படின்றது இதில் நம்ம முக்கியமாக அழுத்தம் திருத்தமாக பேச வேண்டிய ஒரு விஷயம்.
ஓ! இந்தியால வாங்குனவங்க எல்லாருமே பிராமின்ஸ் தான்.
எல்லாரும் பிராமின்ஸ்.
ஓ! ஓகே.
5 பேர் நினைக்கிறேன். மொத்தமாக 5 பேர், 5 பேரும் பிராமின்ஸ் தான்.
ரைட். ஓகே.
இந்த 5 பேரில் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சது வந்து வெங்கி ராமகிருஷ்ணன்.
ம்.
ஆமாம், அவர் கெமிஸ்ட்ரிக்காக வாங்கினார். கெமிஸ்ட்ரி நினைக்கிறேன்.
ம், ம், ம்.
இருங்களேன், நான் ஒரு நிமிஷம் அதை ஃபேக்ட் செக் பண்ணிக்கிறேன். அவர் கெமிஸ்ட்ரிக்காக தான் வாங்கினாரா அப்படின்னு. Venki Ramakrishnan, he won Nobel Prize for, correct, chemistry தான்.
ஓகே.
கெமிஸ்ட்ரி. அவருடைய இப்போ ரீசெண்டாக அவர் எழுதின ஒரு புக்கு கூட இருக்குது, why we tie அப்படின்னு சொல்லி. இப்போ போன வருஷம் ரிலீஸ் பண்ண புக்கு அது.
ஓகே.
ஏன் நம்ம சாகுறோம், நமக்கு எப்படி சாவுன்ற விஷயம் எப்படி நமக்கு வருது, ஏன் நம்ம வந்து ஏஜிங் ஆகுறோம் அப்படின்ற மாதிரி அவர் எழுதியிருப்பாரு. அதை ஆடியன்ஸ் வாய்ப்பு கிடைச்சா வாங்கி படிச்சு பாருங்க. ரொம்ப நல்ல புக் அது.
Okay.
ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஊர் ஆட்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணுறப்போ அது இங்கே உள்ளவங்களுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை பற்றி யாரும் இங்கே வந்து பேச மாட்டாங்க முதல்ல. ஏன்னா அதுக்கு ஒரே காரணம் அந்த ஜாதி, அவங்களுக்கு அந்த காஸ்டே ஆகாது இல்லையா? அதனால பிராமணர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணால் அதை பேச மாட்டாங்க. ஸோ நம்ம இப்போ இந்த வீடியோ மூலமாக நம்ம அதை மக்கள்கிட்ட நம்ம வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம் இல்லையா?
Right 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 right.
இப்போ நோபல் பிரைஸ் அப்படின்னு வந்துட்டா, இன்னைக்கு வந்து அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. மரியா கொரினா மச்சாடோ அப்படின்ற ஒரு வெனிசுவேலாவை சேர்ந்த ஒரு அரசியல் பெண்மணி அவங்க.
Okay
அவங்களுடைய ஸ்டோரி வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு ஸ்டோரி. அவங்க ஸ்டோரியை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏன் ட்ரம்ப்புக்கு பற்றி, ட்ரம்ப் கதையை பற்றி நம்ம பேசலாம்.
okay.
First Maria, இவங்க ஸ்டோரி வந்து பயங்கர ஒரு அட்வென்ச்சரஸ் ஸ்டோரி ஆக்சுவலி. என்னன்னா, வெனிசுவேலா அப்படின்ற ஒரு நாடு, அந்த நல்லா இருந்த நாட்டுக்குள்ளே கம்யூனிஸ்டுக்காரங்க உள்ள வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. சாவேஸ் வந்தார் 1999ல.
ம்.
அவர் ஆட்சி வந்தப்புறம் அவர் பண்ண ஃபர்ஸ்ட் வேலை என்னன்னா, இனிமேல் இங்கே வந்து எலெக்ஷன் கிடையாது, நான் தான் ராஜா, நானே மந்திரி, ஒரே அரசு ஒரே மன்னர், அந்த மாதிரி அவங்க கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் அப்படி தான் பண்ணுவாங்க.
ஓ.
அவங்க பண்ணதுக்கப்புறம் ஏர்லி 2000ஸ்ல இந்த மரியா அப்படின்ற இந்த அம்மையார் வந்து இவங்க ஒரு கேம்பெயின் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்னன்னா, வெனிசுவேலா நாட்டில் வந்து எலெக்ஷனை திருப்பி கொண்டு வரணும், டெமோக்ரஸி இங்கே வரணும்னு சொல்லி அவங்க ஒரு கேம்பெயின் ஒன்று பண்ணுறாங்க.
ஓகே.
யோசிச்சு பார்த்துக்கோங்க, ஒரு பெண்மணி, ஒரு சிங்கிள் பெண்மணியாக அந்த மொத்த கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தையும் எதிர்த்து இவங்க கேம்பெயின் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு பயங்கரமான எதிர்ப்பு இருந்துச்சு. அவங்கள வந்து கொலை பண்ணுறவன் அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தானுங்க. அவங்க எல்லாத்தையும் தாண்டி அவங்க ஒரு கேம்பெயின் பண்ணி கொண்டு வந்தாங்க 2012, 13 அது வரைக்கும்.
ஓகே.
2010ன்னு நினைக்கிறேன். அப்போது அவங்க ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறாங்க அஃபிஷியலாக. அப்போ தான் ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. 2013ல வந்து சாவேஸ் அவர் இறந்துடுறாரு. சாவேஸ் இறந்தப்புறம் மதுரோன்னு சொல்லி ஒருத்தர் அங்கே வராரு. அந்த மதுரோ தான் இன்றைக்கும் அங்கே ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. மதுரோ வந்து சாவேஸை விடவும் மோசம். என்ன கேட்டிங்கன்னா, அவர் எந்த அளவுக்கு மோசம்னா, இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால், 5-6 வருஷத்துக்கு முன்னால் மக்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு சோறு இல்லை.
ம்.
மக்கள்லாம் ரோட்டுக்கு வந்து போராடினாங்க, இந்த மாதிரி சோறு இல்லைங்கன்னு சொல்லி போராடினா அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து முயல் வளர்த்துக்கோங்க, முயலை வீட்டில் வளர்த்துக்கோங்க, ஒவ்வொரு முயலும் அது 2 கிலோ கறி கொடுக்கும், நீங்களே வளர்த்து நீங்களே சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லி அவர் பேசினார்.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு ஆட்சியாளர்கள் அவங்க எல்லாருமே.
தற்சார்பு பொருளாதாரம் போல.
அப்போ <laughs> ஆமா, அப்படி வச்சுக்கலாம். நீயே முயல் வளர்த்துக்கோ, நீயே சாப்பிட்டுக்கோ, என்கிட்ட வந்து கேட்காத.
ம்.
ஆனால் இதே கவர்மெண்ட் தான் மக்கள்கிட்ட இருந்து அவங்களுடைய பிரைவேட் ப்ராப்பர்ட்டியை பிடுங்கி, அவங்க லேண்டை பிடுங்கி, அவங்களுடைய கம்பெனிஸ் எல்லாம் பிடுங்கி அரசு எடுத்து நடத்துறேன்னு சொல்லி அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இதே கவர்மெண்ட் தான்.
ம்.
அப்போ இவங்க பண்றதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீயே பார்த்துக்கோன்னு சொல்லிருவாங்க. அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு கவர்மெண்ட் தான் இந்த கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்.
ம். சாரி ப்ரோ, ஒரே ஒரு
அப்போ என்ன ஆகுது?
டூ தௌ ஆ.
ஒரே ஒரு பாயிண்ட். நீங்க ரீசென்ட்டா வந்து இந்த வெனிசுலா பத்தி நம்ம பேசணுமா?
ம்.
இல்லன்னா உங்க வீடியோல அந்த கம்யூனிஸ்ட் சீரிஸ்ல நான் பார்த்தேனான்னு தெரியல. அதுல நீங்க அந்த எலக்ட்ரிசிட்டி பத்தி சொல்லியிருந்தீங்க பார்த்தீங்களா?
ம்.
நீங்களே உருவாக்கிக்கோங்க எலக்ட்ரிசிட்டி, உங்களுக்கு தேவையானத நீங்களே உருவாக்கிக்கோங்க.
ஆமா. ம். <laughs>
அரசாங்கத்துக்கிட்டலாம் கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு கை விரிச்சுட்டாங்க இல்லையா?
ஆமா.
அத வேற சோசியல் மீடியால வேற போட்டிருந்தாங்க.
ஆமா.
அங்கதான் எலக்ட்ரிசிட்டியே இல்லையே. எப்படி ஜனங்க பார்ப்பாங்க?
ஆமா.
அத பத்தி அதான் நீங்க நம்ம பேசணுமா இல்ல உங்க வீடியோஸ்ல பார்த்தேனான்னு தெரியல எனக்கு.
<laughs> ஆமா, ஆமா. நான் பேசியிருந்தேன்.
பட் நீங்க ஓகே, ஓகே.
ஆமா. கியூபா பத்தி பேசியிருந்தப்போ நான் அத பேசியிருப்பேன் அந்த வீடியோ.
ம். ஏன்னா உங்க வீடியோஸ் வந்து நான் சும்மா அப்படி கட் பண்ணி போட மாட்டேன். ஃபுல்லா நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்றத அந்த 8 மினிட்ஸ், 10 மினிட்ஸ் ஃபுல்லா பார்த்து பார்த்து அதுக்கேத்த மாதிரி தம்ப்நெயில் ரெடி பண்ணணும் இல்லையா?
ம்.
சோ அத ஃபுல்லா பார்க்கும்போது எனக்கு இந்த நீங்க பேசும்போது எனக்கு அது ஞாபகத்துக்கு வந்தது.
Right, right, right. ம்.
அதான்.
ஆமா.
சாரி ப்ரோ. நீங்க கன்டின்யூ பண்ணுங்க.
இந்த மாரி பயங்கரமான காமெடிஸ்லாம் அங்க நடக்கும்.
<laughs>
இந்த மாரி நெறைய காமெடி பண்ணுவாங்க அவங்க.
Okay, okay.
Power இல்லையா? நீயே பண்ணிக்கோ.
ம்.
சோறு இல்லையா? நீயே செஞ்சுக்கோ. இந்த மாரிலாம் பண்ணுவாங்க. காமெடி பண்ணுவாங்க.
ம். ஆனா பணக்காரன் ஆயிட்டேன்னா உன் சொத்த மட்டும் நான் ஆட்டைய போட்டு போயிடுவேன்.
அப்ப எதுக்கு நீ இருக்கிற ஆட்சியாளரா? அப்படின்னு
<laughs>
அத புடுங்கிருவாங்க. ஆமா. அத மட்டும் புடுங்கிருவாங்க.
ம்.
அப்போ அப்படி இருக்கிறப்போ 2010ஸ்ல வந்து இவங்க பார்ட்டி ஆரம்பிக்கிறாங்க. 13ல வந்து மதுரோ ஆட்சிக்கு வராரு. மதுரோ ஆட்சிக்கு வந்த உடனே ரொம்ப மோசமாகுது. இவங்க பலமுறை கேம்பெயின் பண்ணி அங்க வந்து எலக்ஷன் வைக்கணும் அப்படின்றது தான் கோரிக்கை.
ஓகே.
சாவேஸ் வந்து 99ல ஆட்சிக்கு வந்து 2013 அவர் ஒரு 14 வருஷம் அவர் ஆட்சி பண்றாரு. நோ எலக்ஷன், நத்திங். ஒரே ஒரு ஆள்.
ம்.
இப்ப மதுரோ வந்து 12 வருஷம் ஆகுது. இவரும் ஒரே மன்னர் தான். ஓகேவா? ஸோ இதுக்கு எதிரா இவங்க பேசிட்டு இருந்தாங்க. இவங்கள வந்து கேம்பெயின் பண்ண விடாம, இவங்கள வந்து எலக்ஷனுக்குள்ளே விடாம, இவங்கள பார்லிமென்ட்குள்ள விடாம, ஆக்சுவலி ஒரு ஃபேமஸான ஒரு சீன் ஒண்ணு உண்டு. சாவேஸ்னுடைய ஆட்சி காலத்துல சாவேஸ் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது, பார்லிமென்ட்ல இவங்க தனியா வந்து எந்திரிச்சு நின்னு சாவேஸ வந்து எதிர்த்து இவங்க கேள்வி கேட்பாங்க.
ம்.
அந்த வீடியோ அது ரொம்ப ஃபேமஸான ஒரு வீடியோ அது.
Okay.
El debate. Pero todavía no.
No, presidente.
A ver.
Presidente, tenemos 8 horas escuchando usted describir un país muy distante del que estamos.
¿8? Ajá.
சுத்தி ஆண்கள் உட்கார்ந்திருப்பாங்க அந்த பார்லிமென்ட்ல. இவங்க ஒரு பெண். இவங்க எந்திரிச்சு நின்னு சாவேஸ்க்கு எதிரா பேசுறாங்க. இப்ப சாவேஸ்க்கு எதிரா பேசுறதுன்னா, ஒரு பெரிய விஷயம். இப்ப ஒரு மன்னருக்கு எதிரா அவங்க பேசுற மாதிரி, அந்த மாரி ஒரு பெரிய விஷயம். அப்போ மதுரோ ஆட்சி வந்த உடனே அவர் என்ன பண்றாரு, இவங்க வந்து எலக்ஷன் கேம்பெயின் பண்ண விடாம பண்றாரு. ஆளுங்கள விட்டு மிரட்டுறது, இந்த மாரி வேல தான் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியா எலக்ஷன்ல போன வருஷம், ஆமாமா 2 இயர்ஸ்க்கு முன்னால வந்து எலக்ஷன் நடக்க வேண்டியது. நடந்து அதனுடைய ஆரம்ப கட்ட எலக்ஷன்ல இவங்களுடைய கட்சிய சேர்ந்தவங்களுக்கு, இந்த மரியான்ற அந்த அம்மையாருடைய கட்சிக்கு சேர்ந்தவங்களுக்கு நெறைய வோட்ஸ் கிடைச்ச உடனே மதுரோ பயந்து போயி, அவங்கள வந்து எலக்ஷன்லயே வந்து நிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வந்து, ஏன்னா அவர் வைக்கிறது தானே அங்க சட்டம்.
ம்.
கொண்டு வந்து அவங்கள தூக்கி விட்டாரு. இப்ப போன வருஷத்துல இருந்து அவங்க அவங்க வந்து ஒளிஞ்சிருக்காங்க.
ம்.
அவங்க வெளியே வர முடியாமல் ஒரு தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க அவங்களுடைய சொந்த நாட்டிலேயே.
ஓ! Okay, okay.
ஆமாம், அவங்களுக்கு வெளியே போகிறதுக்கான சான்ஸ் கிடச்சிது. அவங்க அவங்க நினச்சிருந்தா அவங்க தப்பிச்சு வெளியே போயிருக்கலாம்.
ம்.
ஆனால் அவங்க வந்து இல்லை, நான் இங்கே தான் இருப்பேன், நான் என் நாட்டை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி அவங்க அவங்க ஒரு பயங்கரமான ஒரு தேசபக்தர்.
ரைட்.
அவங்க நாட்டில் அவங்க அவங்க இருக்காங்க. பட் எங்கே ஒளிஞ்சிருக்காங்கன்னு இன்னும் யாருக்கும் தெரியல.
ம்.
அவங்க ஒளிஞ்சிருக்காங்க. ஸோ அவங்கள அங்கீகரிக்கிற மாதிரி இன்னைக்கு அவங்களுக்கு நோபல் கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அதிகார பவர், அந்த அதிகாரத்தை வச்சுட்டு நான் வந்து என்ன வேணா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்க இந்த கம்யூனிஸ்ட் ஆட்கள்.
ம்.
அவங்களுக்கு ஒரு அடி தர்ற மாதிரி, அதுவும் மரியா பற்றி அவ்வளோவா நம்ம ஊர் ஆட்களுக்கு அதிகமாக தெரியாது.
ம்.
மதுரா தெரியும், சாவேஸ் தெரியும், இவங்க தெரியாது. இவங்க மிக முக்கியமான ஒரு எதிர்க்கட்சி தலைவர், ஆப்போசிஷன் லீடர் இவங்க.
ஓகே. ஓகே.
அவங்கள அங்கீகரித்து இன்னைக்கு ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. மிக முக்கியமான ஒரு மூவாக நான் பார்க்குறேன்.
ரைட்.
Point number 1. அடுத்து நம்ம ட்ரம்ப்புக்கு வருவோம்.
ம்.
இப்போ ட்ரம்ப்புக்கு வந்து பீஸ், அமைதிக்கான பரிசு தரணும்னு சொல்லி பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. நேற்று நான் பார்க்குறேன், பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இஸ்ரேல் இருக்கார் இல்லையா, நெத்தானியாகுடைய ஆஃபீஸ், அந்த பேஜில் இவர் ட்ரம்ப்புக்கு வந்து நோபல் கொடுங்க ட்ரம்ப்புக்கு அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க.
ம். ம். ம்.
இப்போது காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிற இந்த போரை வந்து ஆல்மோஸ்ட் முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்.
ம்.
அதுக்கு ட்ரம்ப் ஒரு சில வேலைகள் செஞ்சிருக்காருன்றது நல்ல விஷயம். ஆனால் இப்போ வரைக்கும் அங்கே இருந்த அந்த பிணைய கைதிகள் இன்னும் வரல. ப்ளஸ் லாங் டேர்மாக, long term in the sense இன்னும் ஒரு 5 வருஷம் இல்லை இன்னும் ஒரு 2 இயர்ஸ்க்கு ஹமாஸ் கிட்ட இருந்து எந்த ஒரு அட்டாக்கும் வராது அப்படின்றதுக்கான எந்த ஒரு அஃபிஷியல் ப்ராமிஸும் அவங்க இன்னும் வாங்கலை.
ரைட்.
ஓகேவா? அவன் திருப்பி எப்போனா திருப்பி அடிக்கலாம் இல்லையா? ஸோ நோபல் எப்போ அவங்க பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஒரு நிரூபிக்கப்பட்ட ஒரு தலைவர், அவங்க பீஸ்க்காக அவங்க லாங் டேர்மாக அவங்க ஏதாவது ஒன்று செஞ்சுருக்கணும்.
ம்.
இப்போது இந்த மரியா கொரினா மச்சாடோ அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க நியர்லி 25 இயர்ஸ் அவங்க வந்து போராடிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஒரே ஒரு சிங்கிள் திங், ஆமாம், ஒரே ஒரு சிங்கிள் கோரிக்கை, அங்கே வந்து எலெக்ஷன் வைங்க அப்படின்ற அந்த ஒரே ஒரு கோரிக்கை தான் அவங்க ஆரம்பித்தாங்க.
ம்.
ஸோ 25 இயர்ஸாக போராடுறாங்க. இவர் ட்ரம்ப் வந்து நேற்று தான் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சுட்டு எனக்கு நோபல் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு.
<laughs> ரைட்.
அது அது கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது லாஜிக்கே இல்லை ஆக்சுவலி. என்னன்னா, இப்போ ட்ரம்ப் பண்ண இந்த மூவ்னால அந்த பிணைய கைதிகள்லாம் வந்து அண்ட் ஹமாஸ் எல்லாம் நாட்டை விட்டு வெளியே ஓடி போய் அடுத்த இன்னொரு 10 வருஷம் எந்த ஒரு அட்டாக்கும் இல்லாமல் நார்மல் லைஃப்க்கு அவங்க போனாங்கன்னா அவர் வந்து பீஸை கொண்டு வந்தார் சொல்லி நம்ம நம்பலாம் இல்லை.
ம். ஓகே.
ஏன்னா இது வந்து ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ் இல்லை. ஏன்னா 100 வருஷத்துக்கு மேலே நடந்துட்டு இருக்கிற ஒரு கான்ஃப்ளிக்ட் இது. இந்த கான்ஃப்ளிக்டில் அதாவது வார் மட்டுமே, வார் ஆரம்பிச்சே 100 வருஷம் ஆகுது. அவ்வளோ பெரிய பிரச்சனை இங்கே வந்து போய்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ இந்த 100 வருஷ பிரச்சனையை நம்ம வந்து உடனே நம்ம பண்ண முடியாது. அதை ரொம்ப டெலிகேட்டடா அது ரொம்ப டெலிகேட்டா வந்து நம்ம ஹேண்டில் பண்ணோம் இல்லையா? ஸோ அந்த வேலைய இவங்க இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இது நல்ல விஷயம் தான். இத கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்றது நம்மளுடைய விருப்பம்.
ரைட்.
ஏன்னா அமைதி அப்படின்றது தான் இந்த உலகத்துல இல்லாத ஒரு விஷயமா இருக்கு. நம்ம எங்க போனாலும் வார், போர் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
எல்லா கண்ட்ரீஸும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. India, Pakistan, Russia, Ukraine and Israel, Palestine and Syria நாட்டினுடைய போர்கள், அங்க இருக்கிற போர்கள் அண்ட் ஈரான், இந்த மாதிரி மிடில் ஈஸ்ட்ல வந்து எப்பவுமே பீஸ் இருந்தது இல்ல.
ம்.
அப்போ இன்னைக்கு உலகத்துக்கு தேவை அப்படின்றது அமைதி மட்டும் தான் தேவை. ஏன்னா அவங்கவுங்க இந்த உலகத்துல அவங்களுக்கான ஸ்பேஸ்ல அவங்க ஃப்ரீயா வாழணும் அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா?
எஸ்.
ஸோ இந்த விஷயத்துக்கான ஒரு நோபல் தான் இன்னைக்கு குடுத்துருக்காங்க. அண்ட் மரியா கொரினாக்கு இன்னைக்கு குடுத்தது வந்து 100% சரி அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
ரைட்.
பார்க்கலாம் எப்படின்னு. right.
Okay bro. எனக்கு வந்து ஒரு சில கேள்விகள் இருக்கு. அத நான் கேட்டுறேன் இப்போ.
ம்.
என்னன்னா இந்த நோபல் பிரைஸ் டீம் இருக்கு இல்லையா?
ம்.
அந்த டீம் வந்து ஏதாச்சு அங்க உள்ள ஏதாச்சும் இது பாலிடிக்ஸ் ஏதாச்சும் இருக்குங்களா?
ம்.
அப்புறமா இந்த எப்படி அவங்க செலக்ட் பண்றாங்க ப்ரோ? அவங்க ஏதாச்சும் டீம் வச்சிருக்காங்களா? ஒவ்வொரு நாட்டுல இது மாதிரியான நபர்கள் இருக்காங்க. இவங்க வந்து டிசர்வ்ட் அப்படின்றத அவங்க எப்படி செலக்ட் பண்றாங்க? அண்ட் ஆல்சோ இன்னொரு முக்கியமான விஷயம்.
ம்.
நீங்க வந்து இந்த சாவேஸ் எதிராக மரியா வந்து அந்த பார்லிமென்ட்ல பேசினாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? அந்த கிளிப்பிங் கிடைச்சா நான் வந்து அந்த போர்ஷன்ல போட பாக்குறேன்.
ம்.
அந்த கிளிப் அது ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லியிருந்தீங்க.
ம். ஓகே.
அதுக்கு ரைட்.
அந்த கிளிப் என்கிட்ட இருக்கு. நானே அனுப்புறேன்.
நீங்க அனுப்புங்க. WhatsAppல அனுப்புங்க. நான் வந்து அந்த கிளிப்பிங் போட்டு விடுறேன்.
அது வச்சிருக்கேன். அது வச்சிருக்கேன்.
ஸோ இதுதான் ப்ரோ.
சரி ப்ரோ.
நான் நோபல் பிரைஸ் கொடுக்கக்கூடிய டீமுக்குள்ள ஏதாச்சும் பாலிடிக்ஸ் இருக்குங்களா?
ஓகே. ம்.
அவங்க எப்படி அந்த மக்களை செலக்ட் பண்றாங்க? அண்ட் ஆல்சோ மரியா வந்து இதுக்கு டிசர்வ் அப்படின்ற கேள்வி இருந்தது. பட் நீங்க அது 100% சரின்னு சொன்னதுனால அந்த கொஸ்டினை நான் அப்படியே ஸ்கிப் பண்ணிடுறேன்.
ம்.
ஸோ ட்ரம்ப்புக்கு அகைன்ஸ்டா இந்த நோபல் பிரைஸ் கொடுக்கக்கூடிய அந்த நோபல் டீம்ல இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்களா?
ஓகே.
அது அங்க ஏதாச்சும் பாலிடிக்ஸ் நடந்திருக்கா அப்படின்றதுதான் கேள்வி.
ஓகே. ஓகே. ஃபர்ஸ்ட்டு வந்து அவங்க அரசியலுக்குள்ள அவங்களுக்கு எந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸும் இல்லையானா அப்படி கிடையாது.
ம்.
கண்டிப்பா அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் உண்டு.
ஓகே.
அதுவும் தாண்டி அவங்க ஒரு மேற்கத்திய மனப்பான்மை கொண்டவங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நோபல் பிரைஸ் வாங்கினா பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி அவங்க ஐரோப்பா நாட்டை சேர்ந்தவங்க தான்.
ஓகே.
மோஸ்ட்லி. சரியா? மோஸ்ட்லி. ஏன்னா அவங்க அது ஒரு விமர்சனமாவே உண்டு. நீங்க வந்து மத்த நாட வந்து நீங்க வந்து பார்க்கறது இல்ல அப்படின்னு சொல்லி. முக்கியமா இந்த பக்கம் ஈஸ்ட் சைட் சைனா, ஜப்பான் அங்க வந்து குடுத்துருக்காங்க.
ம்.
ஆனா ஐரோப்பா அளவுக்கு இல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க சூஸ் பண்ற ஆட்கள்லாம் ஐரோப்பால உள்ளவங்களே பல பேர் படிச்சிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ள ஆட்கள்லாம் சூஸ் பண்ணி இவங்க வந்து குடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அது ஒரு விமர்சனம் உண்டு. அண்ட் ட்ரம்ப்புக்கு ஏன் குடுக்கல அப்படின்ற கேள்விக்கு நான் என்ன சொல்றேன்னா, இவங்க மோஸ்ட்லி இந்த பாப்புலர் விஷயத்த வந்து பார்க்க மாட்டாங்க.
ஓகே.
நோ நோபல் கமிட்டி பொறுத்தவரைக்கும்.
புரியுது.
நோபல் கமிட்டிய பொறுத்தவரைக்கும். ஏன்னா, பலமுறை நானும் பார்த்துருக்கேன். இப்போ 2 இயர்ஸ்க்கு முன்னால அவர் எழுத்தாளர் சல்மான் ருஷ்டி இருக்கார் இல்லையா?
ஆமா.
அவர் ஒரு வாட்டி வந்து பேசிட்டு இருக்கும்போது, இப்போ ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னால அவர் பேசிட்டு இருக்கும்போது, அவர மேடை மேல ஏறி நின்னு அவர கத்திய வச்சு குத்தி, ஏன்னா அவர் ஒரு நாவல் எழுதினாருன்னு சொல்லி, அவர் இஸ்லாமுக்கு எதிராக ஒரு நாவல் எழுதினாருன்னு சொல்லி, ஆ ஆ அது எப்போ அவர் நாவல் எழுதினது வந்து 1988ல.
ஓகே.
அவர் மேல ஒரு ஃபத்வா ஒண்ணு போட்டாங்க.
ம்.
அந்த ஃபத்வானா அவர பார்த்த உடனே அவர கொன்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு.
எஸ்.
அயத்தோலா கொமேனி போட்டார் இல்லையா? ஸோ அந்த ஃபத்வா போட்டது வந்து போட்டு கிட்டத்தட்ட 40 வருஷம் கழிச்சு 2023ல அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர மேடை மேல ஏறி அவர கத்திய வச்சு கழுத்துல அண்டு இதுலலாம் பண்ணி அவருக்கு ஒரு கண்ணுல வந்து இப்ப வந்து பார்வை கிடையாது அவருக்கு.
ம். ஓகே.
ஸோ 23 ஆகஸ்ட்ல இந்த அட்டாக் நடந்துச்சு. அந்த டைம்ல வந்து இவருக்கு தான் நோபல் போகுன்ற மாரி எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
ஏன்னா அவர் எழுதின ஒரு நாவலுக்காக அவர வந்து அட்டாக் பண்றாங்க.
ம்.
இது வந்து பேச்சுரிமைக்கு எதிரான விஷயம்னு சொல்லி, அவருக்கு வந்து லிட்ரேச்சருக்கான பரிசு கிடைக்கும்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க.
ஓகே.
எல்லா மேகசின்லயும் வந்துச்சு. எல்லா நியூஸ் பேப்பர்லயும் வந்துச்சு. ஆனா அவருக்கு குடுக்கல.
ஓகே.
அப்போ என்னன்னா, இவங்க வந்து இந்த பாப்புலர் விஷயம் ஒண்ணு பேசுறாங்கன்னா, அத வச்சு அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுற ஆள் கிடையாது.
ம்.
நான் வந்து நெறைய வாட்டி பார்த்துட்டேன். ரொம்ப ரொம்ப அப்ஸ்கியூரா இருப்பாங்க. அந்த மாரி ஆள வந்து நீங்க வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க.
ம்.
பாப்புலரா இப்ப டிவில வர்றவங்க, நியூஸ்ல வர்றவங்க, நியூஸ்ல அடிக்கடி அடிபடுறவங்க, இந்த மாரி ஆட்கள இவங்க சூஸ் பண்ண மாட்டாங்க எப்பவுமே. இவங்க வந்து ஒரு ஒரு அகாடமிக்கா இருக்கணும் அப்படின்ற மாரி யோசிப்பாங்க.
ம்.
அந்த மாரி தான் இவங்க சூஸ் பண்ணுவாங்க. அப்ப ட்ரம்ப்புக்கு வந்து குடுக்க மாட்டாங்க, நல்லாவே தெரியும் நமக்கு.
ம்.
அண்ட் கிரேட்டா தன்பர்க் அவங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நாங்க வந்து காசாக்கு நாங்க வந்து கப்பல்ல போறோம்னு சொல்லி அந்த அம்மையாரும் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா?
ம். <laughs> ம்.
ஸோ இவங்கெல்லாம் நியூஸ்ல வந்து ஸ்டண்ட் பண்ணலாம். ஆனா ரியல் லைஃப்ல ஐ மீன் ஒரு அகாடமிக்கா போகும்போது இவங்கள உள்ள சேர்க்க மாட்டாங்க.
ரைட்.
ஸோ ட்ரம்ப்புக்கு வந்து பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி பெரிய பாப்புலரான ஆளுக்கு பண்ண மாட்டாங்க. ஆனா 2010ஸ்ல நினைக்கிறேன். அந்த பீரியட்ல இவர் ஒபாமாக்கு நோபல் குடுத்தாங்க.
ஓ!
மிடில் ஈஸ்ட்ல அவர் பீஸ் கொண்டு வந்தாருன்னு சொல்லி. அது என்ன, அது ஏன் குடுத்தாங்கன்னு இப்போ வரைக்கும் நான் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த ஆள் எதுவுமே பண்ணல.
ஓகே.
ஓகேவா? ஆனா அப்பயும் நான் யோசிச்சேன். இது ஏதோ உள்ள ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு. பாலிடிக்ஸ் இன் the sense, இதுவரைக்கும் நம்ம வந்து பிளாக் பீப்பிளுக்கு நம்ம அவார்ட் குடுத்ததே இல்ல.
ரைட்.
இந்த வாட்டி குடுப்போம் அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்களா? அந்த மாரி பண்ணுவாங்க தெரியுமா? லைக் இப்ப என்ன சொல்றது?
இந்த படத்துல கூட வருமே அது மாரி. ஏதாச்சும் ஒரு நல்ல சீனா இல்ல நல்லா பட ஹாலிவுட் படத்துலலாம் நல்லவங்க மாரி திடீர்னு ஒரு பிளாக் பீப்பிள காட்டுவாங்க.
ஆ.
அதுவரைக்கும் பிளாக் பீப்பிள்ஸ்னா திருடனா, கொலைகாரனா, தீவிரவாதியா காட்டுவாங்க.
Black people. ஆமா.
பட் இப்ப சமீப காலமா திடீர்னு ஏதாச்சு அப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
கரெக்ட். இப்ப ரிவர்ஸ் பண்ணணும்னு சொல்லி.
அத மாரி பண்ணியிருப்பாங்க போல.
ஆமா. அதே மாரி இப்போ ஐஃபோன் லான்ச் பண்ற புரோகிராம் வந்து ஒவ்வொரு வருஷமும் நடத்துவாங்க பிரதர்.
ம்.
ஒவ்வொரு வருஷம் செப்டம்பர் மாசம் நியூ ஐஃபோன் ரிலீஸ் பண்ணுவாங்க இல்லையா?
ஓகே.
அந்த புரோகிராம் நடக்கும். அப்ப new Mac, new AirPod, new ஐஃபோன்லாம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
அந்த ரிலீஸ் பண்ற ஃபங்ஷன்ல இவங்க ஆட் போடுவாங்க.
ம்.
ப்ராடக்ட்ட வந்து ஆட் போடுவாங்கல்ல, அந்த ஆட் புரோகிராம்ல கம்ப்ளீட்டா நெறைய பிளாக் பீப்பிள நீங்க பார்க்கலாம்.
ஓகே.
நெறைய பிளாக் பீப்பிள், நெறைய வந்து ஏசியன்ஸ் பார்க்கலாம். யூரோப்பியன்ஸ் அண்ட் அமெரிக்கன்ஸ வந்து அவங்க இன்டென்ஷனலா அவாய்ட் பண்றாங்க.
ம்.
இதுக்கு பேரு டிஇஐ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து எல்லாரையும் உள்ள கொண்டு வரணும் அப்படின்ற மாரி. ஸோ ஒபாமாக்கு அப்படிதான் குடுத்துருப்பாங்கன்னு நெனைக்கிறேன். ஏன்னா, அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா, ஒபாமா வந்து இப்படி ஒரு ஒரு டிராமாட்டிக்கா ஒரு பீஸ கொண்டு வந்தாரு அப்படின்னா எதுவுமே கிடையாது.
ம்.
அது வெறும் ஒரு அரசியல் கேம் அவ்வளோதான். அப்போ அந்த மாரி உள்ள ஒரு சில விஷயங்களும் உண்டு. பாலிடிக்ஸ் இல்லாம இருக்காது.
ரைட்.
ஆனா நான் சொல்றது வந்து ஒரு 80% அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, இந்த மாரி வெளி உலகத்துக்கு தெரியாத ஆட்கள வந்து சூஸ் பண்ணி அவங்கள வந்து ஹைலைட் பண்ணுவாங்க.
ஓகே.
அந்த வேலைய பண்ணுவாங்க. அந்த வகையில நோபல் வந்து ஒரு நம்பத்தக்க ஒரு நம்ம ஒரு பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் தான் ஆக்சுவலி.
ஓகே.
ம்.
இப்போ இந்த நோபல் பிரைஸ் வாங்குறதுனால ஏதாச்சும் இருக்கா ப்ரோ? அது வந்து பிரைடு மாரியா? இல்லன்னா அது எப்படி? இப்போ நம்ம நாட்டுல வந்து இந்த பத்மஸ்ரீ, பத்ம பூஷன் இது மாரிலாம் குடுப்பாங்க இல்லையா? ஆக்சுவலா இந்த நீங்க இப்போ நோபல் பிரைஸ் பத்தி பேசும்பொழுது ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது.
ம்.
காங்கிரஸ் ரூல் பண்றச்ச பார்த்தீங்கன்னா, இந்த பத்மஸ்ரீ, பத்ம பூஷன் இது மாதிரியான அவார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ்க்கு யார் பயங்கரமா ஃபேவரா இருக்காங்களோ, காங்கிரஸ் பத்தி யார் நல்லா புகழ்ந்து எழுதுறாங்களோ, அந்த எழுத்தாளர்களுக்கு, அந்த ஊடகவாதிகளுக்கு, பர்கா தத் இருக்கா பார்த்தீங்களா?
ம். ம்.
அவளுக்கெல்லாம் வந்து இந்த பத்மஸ்ரீ, பத்மபூஷன்லாம் குடுத்திருந்தாங்க.
<laughs> ஆமா, ஆமா. ம்.
பட் 2014க்கு அப்புறம் மோடி வந்ததுக்கு அப்புறமா, இங்க பஸ் ஸ்டாண்ட்ல பூ வைக்கிற பாட்டி, இந்த செருப்பு தைக்கிற தாத்தா, இங்க இருக்கக்கூடிய வயசானவங்களுக்கு நமக்கு தெரியவே தெரியாது அவங்கலாம் யாருன்னுட்டு.
ம்.
பட் அவங்கள மாரியான நபர்களுக்கெல்லாம் தேடி தேடி குடுத்திருந்தாங்க. ஒரு இந்த விஜய் படத்துல ஃபுட்பால் பேஸ் பண்ணி ஒரு படம் வந்தது இல்ல, பிகில்ன்னு நெனைக்கிறேன்.
ம்.
அந்த படத்துல ஒருத்தர் வருவாரு வில்லன் மாரி.
ம்.
அவருக்கெல்லாம் பத்மஸ்ரீ, பத்மபூஷன்லாம் குடுத்திருந்தாங்க. பத்மஸ்ரீயோ, பத்மபூஷனோ ஒரு அவார்டு ஒண்ணு.
ஓகே.
இத மாரி ஒரு அவார்டு ஒண்ணு குடுத்திருந்தாங்க.
ம். ம்.
இத மாரி இந்த காங்கிரஸ் ஆட்சி செய்யறச்ச அவங்களுக்கு ஃபேவரா இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் இத மாரி அவார்டு குடுத்திருந்தாங்க.
ம்.
இவரு நேரு இருக்காரு பார்த்தீங்களா? பாரத ரத்னாவ அவருக்கு அவரே தான் குடுத்துக்கிட்டாரு.
ஆமா.
அவர் பிரதமரா இருக்கும்போது.
<laughs> ம், ம், ம்.
இது கூட பயங்கரமா ட்ரோல் அப்ப ட்ரோல் பண்ணப்படல.
ஆமா.
பட் இப்போ வந்து எல்லாருமே பயங்கரமா ட்ரோல் பண்றாங்க.
ம்.
சோ காங்கிரஸ் வந்து இப்படிதான்.
ரைட். பெரியாருக்கு ஸ்டாச்சு வந்து அவங்களே ஓப்பன் பண்ணி பெரியார ஓப்பன் பண்ண வச்சாங்களே!
ஆ.
அந்த காமெடி.
<laughs> அதேதான்.
ம்.
இந்த யுனெஸ்கோ அவார்டு மாரி.
ம்.
எனக்கு நீங்க அத சொல்லும்போது எனக்கு இதுதான் ஞாபகத்துக்கு வந்தது.
<laughs>
And one more thing, Indians வந்து நோபல் பிரைஸ்ல ஒரு 4, 5 பேர் சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆமா.
ஒருத்தர் வந்து கைலாஷ் சத்யார்த்தி அப்படின்றவருக்கு பீஸ்க்காக ஒரு நோபல் பிரைஸ் கிடைச்சிருக்கு ப்ரோ.
ம்.
2014ல.
ஓகே. ஆஹா.
அவர் வந்து இந்த சைல்டு லேபருக்கு அகைன்ஸ்டா போராடினாரு.
ஓகே. ஓகே.
நிறைய குழந்தைகளை மீட்டெடுத்திருக்காரு அப்படின்ற மாரி சொல்லி அவருக்கு வந்து கைலாஷ் சத்யார்த்தி அப்படின்ற அந்த ஒரு நபருக்கு வந்து கொடுத்திருக்காங்க 2014ல பீஸ்க்காக.
ம்ஹ்ம். ஓகே. ம்ஹ்ம்.
எனக்கு தெரிஞ்சு இந்தியால இருந்து பீஸ்க்காக வாங்கினவர் இவர் மட்டும் தான் நினைக்கிறேன்.
பீஸ்க்காக. ஓகே.
மிச்சவங்க எல்லாருமே லிட்ரேச்சர் மாதிரி அந்த பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அந்த மாதிரி சயின்ஸ் பேஸ்டா வாங்கியிருக்காங்க.
ஆமா. சயின்ஸ் சயின்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி. ஆமா. ம், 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 ம்.
பட் இவர் வந்து பீஸ்க்காக வாங்கியிருக்காரு.
பீஸ்க்காக வாங்கியிருக்காரு.
ஸோ பீஸுக்காக வாங்குறதான் பெரிய அவார்டா இல்லைன்னா அந்த லிட்ரேச்சருக்காகவா ப்ரோ?
நல்ல விஷயம். அப்படி இல்ல பிரதர். இது வந்து எல்லா அவார்டுமே வந்து ஈக்குவல் வேல்யூ உள்ளது தான்.
ஓகே.
ஈக்குவல் வேல்யூ உள்ளது தான். அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. அவங்க அவங்க வந்து கரெக்ட்டா இது பெருசு, சின்னது அப்படிலாம் கிடையாது.
ஓகே.
இப்போ நீங்க இத பத்தி பேசுனீங்கல்ல, காங்கிரஸ் ஆட்சியில வந்து அவார்ட் குடுத்தாங்கன்னு சொல்லி.
ம், ம்.
அது ஒரு அரசியல் கட்சி அவார்ட் தராங்கனாலே அங்க அங்க வந்து ஒரு பயாஸ் இருக்கும்.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு ஏத்த மாரி ஆட்கள கொண்டு வந்து வப்பாங்க. இப்ப இங்க பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம ஊர்ல வந்து அவார்ட் தருவாங்க. புக் ஃபேர் அப்போ அவார்ட்ஸ் குடுப்பாங்க.
ம், ம்.
அந்த அவார்ட் வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து வந்து திமுகக்கு ஆதரவா பேசுற ஆட்களா இருப்பாங்க.
ஓகே.
மோஸ்ட்லி எல்லாருமே. அப்போ இந்த மாரி தான் அவார்ட் குடுப்பாங்க. ஆனா நோபல் அப்படின்றது வந்து அரசியல் சார்புக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். ஸ்வீடன்ல உள்ள அங்க அங்க உள்ள லோக்கல் ஸ்காலர்ஸ் இருப்பாங்கல்ல, அந்த லோக்கல் ஸ்காலர்ஸ் வந்து சூஸ் பண்ணுவாங்க. அவங்க ஒரு டீம் இருப்பாங்க.
ஓகே.
அவங்க ஒரு அதுக்கு ஒரு ஹெட் இருப்பாங்க. அந்த ஹெட்டுக்கு கீழ ஒரு 4 பேர் இருப்பாங்க. இந்த 5 பேர் சேர்ந்து அவங்க சூஸ் பண்ணுவாங்க.
ரைட்.
அந்த மாதிரி அதுவும் ஸ்வீடன்ல உள்ளவங்க மட்டும் தான். ஏன்னா நோபல் அகாடமி அங்க இருக்கிறதுனால அவங்க தான் சூஸ் பண்ணுவாங்க ஆக்சுவலி. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அரசியல் இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள இல்லன்னு நெனைக்கிறேன்.
ம், ம், ம்.
நம்ம நம்ம பார்த்த வரைக்கும். மத்தபடி ரொம்ப அப்படியே ஓப்பனா அவங்களுக்கு சார்பா பேசுறவங்க கிட்ட, ஏன்னா நோபல் கமிட்டி வந்து ஒரு அரசியல் சார்பற்ற அந்த ஸ்வீடன் அரசுக்கும் அந்த ஸ்வீடன் அரசுக்கும் சொந்தமில்லாத ஒரு அது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி ஆக்சுவலி.
ஓகே.
அதனால நம்ம அவங்கள நம்பலாம் ஆக்சுவலி. ஆமா, அந்த வகையில.
Okay, okay, okay. இவரு கைலாஷ் சொல்லியிருந்தேன் இல்லையா?
ம்.
இவரு நோபல் பீஸ்க்காக வாங்கியிருக்காருன்னு.
ம். ம்.
இவர் வந்து நிறைய ஹியூமன் டிராஃபிக்கிங், அதாவது இந்த சைல்டு டிராஃபிக்கிங்லாம் கண்டுபிடிச்சு அவங்க அங்கிருந்து குழந்தைங்களை வந்து மீட்டு எடுத்திருக்காராம்.
ம்.
இந்த கடத்திட்டு போயிட்டு பிச்சை எடுக்க வைப்பாங்க இல்லையா?
சூப்பர். நல்ல விஷயம். ம், ம், ம்.
அத மாதிரி விஷயம்லாம் பண்ணி, அது எப்போ தெரியுங்களா? 98ல, 98 80ஸ்ல அந்த காலகட்டத்தில இருந்து பண்ணிட்டு, அதான் நீங்க சொன்ன மாதிரி லாங் டேர்மா இத மாதிரி விஷயம் பண்றவங்களுக்கு தான் குடுக்குறாங்க.
ஓகே. ஆ.
ஸோ மோஸ்ட்லி அந்த பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
உண்ம. உண்ம, உண்ம.
நீங்க சொன்னது, இவங்க குடுத்த விஷயம்லாம் வச்சு பார்க்கும்போது அப்படிதான் தெரிகிறது.
ம், ம், ம். ஆமா, ஆமா. Purely based on merit.
Merit. Yes, yes, yes.
Merit பண்ணி தான், மெரிட் தான். ஆமா.
இவங்க ஒரு ஒரு மலாலா சொல்லிட்டு ஒருத்தவங்க இருந்தாங்களே.
ம். மலாலா, மலாலா.
மலாலா அவங்களுக்கும் குடுத்துருக்காங்க இல்லையா?
ஆமா.
பீஸுக்காக வாங்குனாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா. Peace, peace. அவங்க வந்து இந்த இந்த தாலிபானுக்கு எதிரா பேசினாங்கன்னு சொல்லி அவங்களுக்கும் பண்ணியிருந்தாங்க. ஆமா.
மலாலா யூசப் ஃபசாய்.
மலாலா குடுத்திருந்தாங்க. யூசப். ஆமா.
97ல பொறந்திருக்காங்க. பாகிஸ்தானியா இவங்க?
ம். ஆமா. பாகிஸ்தானி.
ஓ! ஓகே.
பாகிஸ்தானி அங்கருந்து இவங்க தாலிபான் ஆட்சிக்கு எதிரா பேசினாங்க. அந்த ஸ்கூலுக்குலாம் பசங்கள போக விடாம பண்ணாங்கன்னு சொல்லி, இவங்க ஒரு கேம்பெயின் பண்ணாங்க.
ரைட்.
இவங்கள தாலிபான் வந்து ஃபேஸ்ல வந்து அவங்க சுட்டு, அந்த மாரிலாம் பண்ணியிருந்தானுங்க.
ம்.
இவங்க அங்கருந்து எஸ்கேப் ஆயி இன்னைக்கும் தாலிபானுக்கு எதிரா பேசிட்டு இருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான்.
ம்ஹ்ம்.
ம்.
So she is from Pakistan but against to Afghanistan Talibans.
ஆமா.
<laughs>
ஆமா, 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 ஆமா. ம்.
சும்மாவே இந்த ஆப்கானிஸ்தானுக்கும் இவங்களுக்கும் ஆகாது இல்லையா?
ஆகாது, ஆகாது, ஆகாது. அவங்க பார்டர்லயும் சரி, அவங்க உள்ளேயும் சரி பயங்கர பாலிடிக்ஸ் அவங்க 2 பேருக்கும்.
ஓகே.
அதெல்லாம் உண்டு உள்ள.
அந்த மலாலாவோட இன்ஃப்ளூயன்சர் வந்து ஜின்னாவாமா.
ம். ஆனா பிரதர் ஒரு விஷயம். ஆ.
ஜின்னாவ பார்த்து தான் அவங்க இது அதாவது ஆர்டிகல்லாம் பார்க்கும்போது எனக்கு <laughs>
ஆ. சூப்பர், சூப்பர். ரொம்ப சந்தோஷம். <laughs> ரொம்ப சந்தோஷம்.
ம்.
ஜின்னா மோட்டிவேட்டரா வச்சிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம்.
ஆமா. அவங்க சொல்லியிருக்காங்க.
<laughs> ஜின்னா பத்தி பேசணும் நம்ம ஒரு நாள்.
அதெல்லாம் தான் பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
மலாலாக்கு என்ன பேசிஸ்ல குடுத்தாங்க அப்படின்னு.
ம்.
ஸோ அவங்க மெயின் கோர்ஸ் வந்து அவங்க தாலிபானுக்கு அகைன்ஸ்டா பேசினது அண்ட் தாலிபான் இவங்கள அட்டாக் பண்ணது. அட்டாக் பண்ணாம இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு எதுவும் கிடைச்சிருக்காது. அட்டாக் பண்ணி இவங்க இப்பவும்
கிடைச்சிருக்காது, கிடைச்சிருக்காது. ஆமா.
உயிரோட இருக்கிறதுனால இவங்களுக்கு குடுத்துருக்காங்க போல. ரைட். நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்களே ப்ரோ, சொல்லுங்க.
ரைட், ரைட். உண்ம. அதான் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, சைனா சாரி பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் அப்படி சொன்னீங்கல்ல.
ம்.
அவங்க 2 பேருக்கு ஆகாதுன்னு சொன்னேன்ல. இதே மாதிரி இது இஸ்லாமிய கண்ட்ரீஸ் வந்து எந்த கண்ட்ரியுமே வந்து அவங்க ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
அவங்களுக்குள்ளே அடிச்சுப்பாங்க. ஆனா வெளிய தெரியாது அந்த விஷயம்.
ம்.
ஏன்னா அவங்க மட்டுமே அடிச்சுக்கிட்டதுனால அத பத்தி பேச மாட்டாங்க அதிகமா.
ஓகே.
ஆமா. மறைச்சுருவாங்க. அழகா மறைச்சுருவாங்க.
ம்ஹ்ம்.
ம்.
இப்ப எப்படி அங்க சிரியால நடக்கிறத பத்தி இங்க யாரும் பேசவே மாட்டாங்க. அப்படி.
ஆமாமா. கரெக்ட். அதேதான். அதே பாலிடிக்ஸ் தான் இங்கேயும். ம்.
ஸோ இவரு இவ்ளோ அப்சர்வ் பண்ற நமக்கே இவ்ளோ விஷயம் தெரியும் பொழுது, ட்ரம்ப்புக்கு தெரியாதா நமக்கெல்லாம் குடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
அப்புறம் ஏன் ப்ரோ அவரு நோபல் பிரைஸுக்காக அதுவும் பீஸுக்காக அவரு வெயிட் பண்ணிட்டு காத்துட்டு.
அது அவரு அதான். ட்ரம்ப் வந்து நெறைய இந்த ட்ரால் பண்ணிப்பாரு. அவர் அவரே ட்ரால் பண்ணிப்பாரு.
ஓ! ஓகே.
விளம்பர பிரியர் அவர் கொஞ்சம்.
ரைட்.
விளம்பர பிரியர். அதனால இப்படி நம்ம ஏதாவது பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் பண்ணிட்டு இருக்காரு. பிளஸ் நம்ம ஊர் ஆட்களும், நம்ம ஊர் ஆட்கள் மீன்ஸ் இன்டர்நேஷனல் அரசியல்வாதிகளும் சேர்ந்து அவருக்கு குடுக்கணும் குடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
பாகிஸ்தான் பிரசிடென்ட் அவர் பேசிட்டு இருந்தாரு.
ம்.
நெதன்யாகு பேசிட்டு இருந்தாரு. இது வந்து ஆனா லாங் டேர்மா மட்டும் தான் இவங்க இவங்க வந்து பண்ணுவாங்க, பண்ணணும்.
ம்.
இப்போ ஹமாஸ் போர் வந்து இன்னும் ப்ரூவ் பண்ணப்படாத ஒரு விஷயம். இப்பதான் அவங்க பேசவே ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா? 2 இயர்ஸ் கழிச்சு.
ஆமா.
அதனால மேபி அடுத்த வருஷம் குடுக்கலாம்.
ம்.
தெரியல. பார்க்கலாம். இது வந்து லாங் டேர்ம் பீஸ பொறுத்து தான்.
ம்.
அட்லீஸ்ட் பீஸையும் தாண்டி ஒரு அட்டெம்ப்ட் பண்றாங்கல்ல. இப்போ இந்த மரியாவுடைய கேஸ் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு பெண்ணாக இருந்து அவங்க ஒரு என்டயர் கம்யூனிஸ்ட் சிஸ்டம்க்கு எதிரா அவங்க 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 பேசிக்கிட்டு இருக்காங்க. பிளஸ் அவங்க லைஃப்க்கே ஆபத்து.
ம்.
ஆனா அதையும் தாண்டி அவங்க நின்னு பேசிட்டு இருக்காங்கன்றதுனால, அவங்கள கௌரவப்படுத்துற மாதிரி அந்த அந்த மூவ்மெண்ட்ட இன்னும் அவங்க இன்னும் ஸ்ட்ராங்கா வந்து கொண்டு போகணும் அப்படின்றதுக்கு இந்த இந்த பரிசு கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இப்ப இந்த கம்யூனிஸ்ட் கண்ட்ரியினுடைய அரசு வந்து கண்டிப்பா பயப்படுவாங்க. ஏன்னா, இப்போ வந்து மரியா யாருன்னு சொல்லி இன்டர்நேஷனலி ஒரு அவேர்னஸ் வரும் இல்லையா?
ம்.
அதனால கண்டிப்பா மதுரோ பயப்படுவாரு.
அத விட இவனுங்கள பத்தின இவனுங்க புத்திய எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க.
தெரிஞ்சுப்பாங்க தெரிஞ்சுப்பாங்க. கரெக்ட்.
ம்.
அதனால அந்த கவர்மெண்ட் வந்து பயப்படுவாங்க. பிளஸ் இன்டர்நேஷனலி அவங்களுக்கு ஒரு பிரஷர் வரும்ல இப்போ. பாரு, இவங்க ஒரு பெண்ணாக இருந்து அவங்க ஒரு எலக்ஷன் நடத்தணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க.
ம்.
நீங்க வந்து எலக்ஷன் நடத்துங்கன்னு சொல்லி இப்போ அவங்களுக்கு ஒரு அழுத்தம் வரும் இல்லையா?
ரைட்.
அந்த ஒரு இன்டர்நேஷனல் அழுத்தம் வரும் இல்லையா? ஸோ அந்த வகையில இது நல்ல விஷயம் ஆக்சுவலி.
ரைட்.
ம்.
ஸோ அவங்க வந்து டிசர்வ் தான்.
உண்ம. 100% டிசர்வ். ஆமா.
ரைட். அப்போ இந்த ட்ரம்ப், ஸோ ட்ரம்ப்புக்கும் தெரிஞ்சிருக்கும் நமக்கெல்லாம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ இது ஒரு சும்மா ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் மாதிரி சும்மா பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காரு போல இருக்கு.
தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கும். ஆமா.
இது வந்து ஏதாச்சும் அமௌண்ட் மாதிரி ஏதாச்சும் தருவாங்களா ப்ரோ இவங்களுக்கு?
ஆமாமா. எக்ஸாக்ட்லி. ஆமா.
இந்த பிரைஸ்க்காக?
அமௌண்ட் தருவாங்க பிரதர். அமௌண்ட் தருவாங்க. இப்போ வந்து லிட்ரேச்சருக்காக நேத்து அமௌண்ட் குடுத்தாங்க. நம்ம ஊர் மதிப்படி 10 கோடி ரூபாய்க்கு மேல.
எப்பா! Okay.
10 கோடிக்கு மேல.
<clears throat> Okay, okay, okay.
So காசு குடுப்பாங்க. காசு பிளஸ் இன்னொரு 2 மந்த்ஸ் கழிச்சு அவங்கள ஸ்வீடனுக்கு நேரடியா வர வச்சு, அங்க அவங்க வந்து அவார்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஆமா.
ஸோ இந்த விஜய் அவார்ட்ஸ் மாதிரிலாம் கிடையாது இந்த நோபல் பிரைஸ்ன்றது.
<laughs> இல்ல, இல்ல, இல்ல.
ம்.
விஜய் அவார்ட்ஸ்.
<laughs> அவனுங்களே நிறுத்திட்டானுங்களே கொடுக்கறது.
ம். ரைட்.
எல்லா பாலிடிக்ஸ் சொல்லிட்டு அவனுங்களே ஸ்டாப் பண்ணிட்டாங்க அவார்டு கொடுக்கறது.
ஆமாமா, ஆமாமா. கரெக்ட். அது ஃபுல்லா பாலிடிக்ஸ் அண்ட் பிஆர் அவ்வளோதான். அதுல வேற ஒண்ணும் மெரிட்லாம் உள்ள ஒண்ணும் கிடையாது.
ம்.
ம்.
கரெக்ட். ஸோ ரொம்ப நன்றி ப்ரோ, இவ்வளோ விஷயம் நோபல் பிரைஸ் பத்தி சொன்னதுக்கு.
ஆமா.
மறுபடியும் நம்ம இன்னொரு நல்ல ஒரு டாபிக்ல பேசுவோம்.
Yes brother.
நன்றி bro. Jai Hind.
Thank you. Jai Hind.